நண்பர்களே, நான் இப்பொழுது எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜோர்டானில் இருக்கக்கூடிய மகாம் சுஐப் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இருக்கின்றேன். சுஐப் நபி அவர்கள் இந்த இடத்தில் தங்கியதாக வரலாறுகள் கூறிக்கொண்டிருக்கிறது. பல அறிஞர்கள் இது உண்மையான அவர்கள் தங்கிய இடம் என்று கூட சொல்லியிருக்கின்ற நிலையிலே இந்த இடத்தை பார்ப்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு குலத்தாருக்கு நபியாக அனுப்பப்பட்டவர். மதியன் பகுதி மக்களுக்கும் தபுக் பகுதி மக்களுக்கும் நபியாக அவர் அனுப்பப்பட்டார். மதியன் பகுதி இங்கிருந்து சுமார் சில கிலோமீட்டர் தூரத்திலே மதியன் அமைந்திருக்கிறது. அந்த பகுதியிலே அவர்கள் வாழ்ந்ததாகவும் வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்தை பார்ப்பதற்குத்தான் நான் உங்களை அழைத்து செல்ல இருக்கின்றேன். வாங்கள், அப்படியே வீடியோவுக்குள்ளே செல்வோம். நாங்கள் ஜோர்டானில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அது போகிற வழியில் உள்ள காட்சிகள் தான் இது. இந்த பிரதேசத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒளிவு மரங்களால் நிறைந்த தோட்டங்களும் பாங்கான பிரதேசங்களையும் கடந்து தான் நாங்கள் இந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் எங்கன்னு சொன்னால், இந்த ஏரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த இடத்தை நோக்கிய பயணம் தான் இது. இந்த பயணத்தில் காண்கின்ற அழகான காட்சிகளையும் இதயம் கவர்ந்த காட்சிகளையும் உங்களுக்கும் காட்சிப்படுத்தி கொண்டு போகிறது தான் இந்த பயணத்தின் நோக்கம். இந்த பாருங்க எப்படி இருக்குது அழகான வியூஸுகளோட சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த இந்த பிரதேசம், இருந்த பிரதேசம், அந்த நிகழ்வுகளை உங்களோட இப்போ பகிர போகிறோம். வாங்க அப்படியே போவோம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றியும் அல் குர்ஆனிலே பல வசனங்களில் கூறப்படப்பட்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் பேச்சுத்திறனுடைய நபி என்று கூறியிருக்கின்றார்கள். சுஐப் நபி அவர்களுக்கு ஹதீபுல் அன்பியா, பேச்சுத்திறன் மிக்க நபி என்ற ஒரு புனைப்பெயரும் இருக்கிறது. இப்படி அல் குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நபி சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். இவர் இரண்டு கவுங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டு அந்த கோத்திரத்தார் செய்த பிழை காரணமாக அந்த கோத்திரத்தார் அழிக்கப்படுகின்றனர். அவர்கள் என்ன பிழை செய்கிறார்கள் என்றால், அளவை நிறுவையிலே பிழை செய்கிறார்கள், பல தெய்வங்களை வணங்குகிறார்கள், வியாபார ரீதியாக மோசடி செய்கிறார்கள், இப்படி பல பாவச் செயல்களை செய்கிறார்கள். நபி சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை, அவர்களுக்கு ஓரிரை கொள்கையை சொல்ல வேண்டும், அவர்கள் இந்த அநியாயங்களை நிறுத்த வேண்டும் என்று நபி சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடப்படுகிறது. இந்த விடயத்தை அந்த மக்களுக்காக எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த மக்கள் சுஐப் நபிக்கு எதிராக, நீ இதை செல்வதற்கு நீ யார் என்று கேட்டு அவர்களுக்கு எதிராக கிளம்புகிறார்கள். இந்த நிலைமையிலே தான் அல்லாஹ் இவர்களுக்கு மூன்று வகையான தண்டனைகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஒன்று, கரு மேகங்களை அனுப்பி அதன் மூலம் ஒரு ஆபத்தை கொடுக்கிறார்கள். அதற்கு பிறகு மிகப்பெரியதொரு சத்தத்தை எழுப்பி அந்த சத்தம் தாங்க முடியாத அளவுக்கு வேதனைகளை கொடுத்து அவர்களை அல்லாஹ் அழிக்கிறான்.
மூன்றாவது முறையாக மிகப்பெரியதொரு வெப்பம், சூடு தாங்க முடியாமல் அந்த மக்கள் இறக்கும் அளவுக்கு அல்லாஹ் தண்டனையை கொடுக்கிறான். சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விசுவாசிகள் மட்டும் தப்பிக்கொள்வதற்கான வழியை அல்லாஹ் செய்கிறான். அதுக்கு பிறகுதான் இப்படியான சம்பவங்களோடு மூசா நபியும் சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புபடுகின்றார். மூசா நபி எகிப்திலே ஃபிரௌனோடு ஏற்பட்ட ஒரு சிக்கல் காரணமாக அவர் இந்த பக்கமாக வருகின்ற நேரத்திலே தான் சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகள்களை கண்டு அவர்களுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்து இப்படி சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அறிமுகமாகி அவர்களிடத்திலே சுமார் 10 ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. 10 ஆண்டுகள் சேவகம் செய்து அவருடைய மகளை திருமணம் செய்து இப்படி நபியாக அவர்களுடைய வாழ்க்கை அப்படி செல்கிறது. அந்த சுருக்கமான வரலாற்றையும் இந்த அவர்கள் சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த இந்த பகுதியிலிருந்து இந்த வாழ்ந்த இந்த தடயங்களோடு உங்களை ஒரு பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷம் அடைகின்றோம். இப்பொழுது அந்த சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரிலே இந்த இடத்திலே ஒரு பள்ளிவாசல் இப்பொழுது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிவாசலையும் வாருங்கள், உள்ளே சென்று பார்ப்போம். முஃப்தலி அபாம ரஹ்மதிக்க. இதுதான் தற்போது, இது அந்த காலத்து பள்ளிவாசல் அல்ல, தற்போது அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பள்ளிவாசல். சில வருடங்களுக்கு முன்னதாக இந்த இடத்திலே பள்ளிவாசல்கள் அமைக்கப்பட்டு இப்படியான ஒரு சின்ன அமைப்பிலே பள்ளிவாசல் மேல் மாடியோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. மிம்பர் மேடையும் இருக்கிறது. இதுதான் அந்த பள்ளிவாசல். இந்த பகுதி தான் இதோ இருக்கிற இந்த பெரிய கபரு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கபர் அறை என சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலே இவர் மரணித்து இவர்கள் அடங்கப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் பரவலாக நம்பப்படுகிறது. அந்த அறைதான் இப்பொழுது இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த பகுதி, இதோ இருக்கிற பகுதி முழுக்கவும் நாங்கள் சுற்றி பார்ப்போம். ஒரு சிறிய இடம். பல இடங்களிலும் நபிமார்களுக்காக இப்படி கபர்களை கட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இப்படி கபர்கள் கட்டப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். சுஹைப் நபியினுடைய பெயரோடு சம்பந்தப்பட்ட சிறிய வரலாறுகள் அல்லது அவர்களுடைய பெயர்கள் அல் குர்ஆனிலே சுமாராக 11 இடத்திலே அல் குர்ஆனில் பதியப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மூசா நபியினுடைய சரித்திரங்கள், சம்பவங்கள், பெயர்கள் 100க்கும் மேற்பட்ட இடத்திலே குர்ஆனிலே பதியப்பட்டிருக்கிறது. இப்படியாக அல் குர்ஆனிலே பதியப்பட்டு எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்ட நபிமார்களின் தடயங்களை இப்படியான இடங்களிலிருந்து பார்ப்பதென்பது உண்மையிலேயே நாங்கள் அதிசயமாக பார்க்கப்பட வேண்டிய விடயங்கள் தான். நாங்கள் வாழும் காலத்திலே 1400 ஆண்டுகளுக்கு முன் இறக்கப்பட்ட அந்த சம்பவங்களின் தடயங்களை, இந்த நபிமார்களின் சம்பவங்களை அல் குர்ஆன் எங்களுக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன் சொல்லி இருக்கின்ற அந்த சாட்சிகளை இவர்கள் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த நபிமார்கள் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அதன் சாட்சியங்களை அல் குர்ஆன் உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த இடத்தில் நாங்களும் நீங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மலைகளால் சூழப்பட்ட பிரதேசங்கள். அங்கே தூரத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது மலைகள் குடையப்பட்டு அப்படி வாழ்ந்த தடயங்கள் மாதிரியான அமைப்புகளை அங்கே தூர பகுதியிலிருந்து எங்களால் பார்க்க முடியும். எங்களுக்கு இங்கிருந்து ஏற முடியாது. ஆனால் அந்த காலத்திலே பலமாக பல சமுதாயங்கள் குகைகளை தோண்டி, மலைகளை தோண்டி குகைகளில் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி இந்த பகுதியிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இது ஜோர்தானுடைய போர்டர் பகுதி, இந்த பகுதியிலிருந்து சுமார் 2 மணித்தியாலங்களிலே பலஸ்தீனை கூட அடையலாம். இப்படித்தான் அந்த காலத்திலே மூசா நபி அவர்கள் பலஸ்தீன் ஜெரிகோ பகுதி நூடாக விஜயம் செய்து நபி மூசா என்ற ஒரு இடத்திலே அங்கே அவர் மரணித்ததாகவும் தகவல் சொல்கிறது. இப்படி நபிமார்கள் வாழ்ந்து அவர்கள் நடந்து சென்ற பாதைகளும் இடங்களும் இந்த ஜோர்தானிலே மிக குவிந்து கிடக்கிறது. அந்த தடயங்களைத்தான் நாங்கள் உங்களோடு இதுவரைக்கும் பார்த்தோம். இந்த வீடியோக்களை ஏனையவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களையும் கட்டாயமாக எழுதுங்கள். இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க வீடியோக்களை தொடர்ந்தும் பார்க்க எங்கள் அனைத்து சேனல்களையும் Subscribe செய்து கொள்ளுங்கள், Follow செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு இது போன்ற வரலாற்று நிகழ்ச்சிகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பிரதேசத்திலிருந்து உங்களோடு விடைபெற்றுக் கொள்கின்றோம். உங்களோடு நான் ஹிஷாம்.